தேனி மாவட்டம் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த முகாம் பாராளுமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் சுக்குவாடன்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை வளாகத்தில் வேளாண்மை பொறியியல் துறையின் சார்பில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாம் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் தலைமையில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்வில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்ற நான்கு வருட காலங்களில் மக்கள் நலன் சார்ந்து பல்வேறு வகையான திட்டங்களை அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக கல்வி, மருத்துவம் மற்றும் விவசாயம் ஆகிய மூன்று துறைகளில் அதிக கவனம் செலுத்துவதன் மூலம் நாட்டு மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியும் என்பதை கருத்தில் கொண்டு திறன்மிகு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இம்முகாமில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளை இயக்குதல் முறை குறித்தும் பராமரித்தல் செய்தல் குறித்தும் திறன் மிகுந்து மேற்கொள்ள வழிமுறைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் பல்வகை கதிரடிக்கும் இயந்திரம், தென்னை மட்டை தூளாக்கும் கருவிகள் மற்றும் ட்ரோன் போன்ற வேளாண் கருவிகள் இயக்கி காட்சிப்படுத்தப்பட உள்ளது. எனவே விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காக நடத்தப்படும் இதுபோன்ற சிறப்பு முகாம்களை விவசாயிகள் பயன்படுத்திக் கொண்டு அதிக மகசூல் பெற வேண்டும் என தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் தெரிவித்தார். வேளாண்மை பொறியியல் துறையின் சார்பில் தலா மானிய விலையில் பவர் வீடர் இயந்திரங்களை மூன்று விவசாயிகளுக்கு தேனி பாராளுமன்ற உறுப்பினர் வழங்கினார். மேலும் தனியார் இயந்திர நிறுவனங்கள் மூலம் விவசாயிகளின் உழுவு இயந்திரங்களுக்கு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஐ மகாலட்சுமி, மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் துணை இயக்குநர் சுரேஷ், செயற்பொறியாளர் செல்வி, உதவி செயற்பொறியாளர் முகுந்தன் மற்றும் தேனி அரசு தொழிற்கல்வி நிலைய மாணவர்கள் மற்றும் வேண்டியவர் கலந்து கொண்டனர். ஆண்டிப்பட்டி செய்தியாளர் தாசா பிரகாஷ்.